காட்டு வீட்டு அடி வீட்டு திரி பத்திக்கிற வேட்டு.
நீங்கள் இப்போது ப்ரிவியூவில் பார்த்த இந்த ஒரு வீடியோவை ரொம்பவுமே ஈஸியாகவே உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்களாவே எடிட் வந்து பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கிற Alight Motion app open பண்ணிக்கோங்க. Alight Motion app open பண்ணக்கப்புறம் நம்ம வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு தேவையான நான் கொடுத்துருக்கிற ஃபுல் ப்ராஜெக்டை உங்களுடைய Alight Motion ஆப்பில் இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ப்ராஜெக்டை இம்போர்ட் பண்ணக்கப்புறம் நம்ம வீடியோவை எடிட் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி தான். வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நீங்கள் இந்த வீடியோவை எடிட் பண்ண போகிற உங்களுடைய இமேஜுடைய ரேஷியோவை மட்டும் ஒம்பது is to பதினாறில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இமேஜ் எடிட் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட வீடியோ வந்து எடிட் வந்து பண்ண முடியும். வாங்க அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம இமேஜோட ரேஷியோ வந்து சேஞ்ச் வந்து பண்ண போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்டில் இருக்கிற ஒம்பது is to பதினாறுங்கிற இந்த ரேஷியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரிசல்யூஷன் இருக்கும், அது இருக்கையிலே ஹை குவாலிட்டி வந்து கொடுத்துட்டு கீழே உள்ள கிரியேட் ப்ராஜெக்ட்ங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒம்பது is to பதினாறில் ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட இமேஜ் வந்து ஆட் பண்ண போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் உள்ள மீடியா ஐக்கனை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே உள்ள வியூ ஆல் ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு நீங்கள் எடிட் பண்ண போகிற உங்களோட இமேஜை எந்த ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது அதில் நீங்கள் எடிட் பண்ண போகிற உங்களோட இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு இமேஜை செலக்ட் பண்ணக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ் இதே மாதிரி ஸ்க்ரீனில் வந்து ஆட் ஆயிரும். இப்போ உங்களோட இமேஜை ஃபுல் ஸ்க்ரீனில் வந்து செட் பண்ண போகிறோம். உங்களோட இமேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே உள்ள த்ரீ டாட் ஐக்கான் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் மேலிருந்து அஞ்சாவது ஆப்ஷன் ஃபில் கம்போசிஷன் ஏரியான்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ் இதே மாதிரி ஸ்க்ரீன் ஃபுல்லாக வந்து ஜூம் ஆயிரும். உங்களோட இமேஜுக்கு இன்னும் கொஞ்சம் ஜூம் தேவைப்பட்டால் கூட நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ ஓரமாக இருந்தால் கூட நீங்கள் மூவ் பண்ணி சென்ட்ரு வந்து செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட இமேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம்ங்கிற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட இமேஜுக்கு ஜூம் தேவைப்பட்டால் ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இமேஜை மூவ் பண்ணி நீங்கள் சென்ட்ரு வந்து செட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இந்த இமேஜை நீங்கள் வந்து சேவ் வந்து பண்ண போகிறீங்க. மேலே பார்த்தீங்கன்னா சேர் ஐக்கன் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் மேலே இருந்து மூணாவது கரண்ட் ஃப்ரேம் அஸ் பிஎன்ஜின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே உள்ள எக்ஸ்போர்ட்டுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சேவ் ஐக்கன் வந்து கேட்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இமேஜ் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு க்ளோஸ் வந்து பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், ரொம்பவுமே ஈஸி தான் இமேஜோட சைஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறது. இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ஜஸ்ட் இந்த இமேஜை கிளிக் பண்ணி மேலே உள்ள டெலிட் ஐக்கனை கிளிக் பண்ணி டெலிட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்படி இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு அதை ஃபுல் ஸ்க்ரீனில் செட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணினோம், சேம் மெத்தடில் நீங்கள் இந்த வீடியோவை எடிட் பண்ண போகிற உங்களோட எல்லா இமேஜோட சைஸை மட்டும் நான் சொன்ன மாதிரி ஒம்பது is to பதினாறில் சேஞ்ச் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு உங்களோட இமேஜ் நீங்கள் வந்து எடிட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு நான் கொடுத்துருக்க அந்த ஃபுல் ப்ராஜெக்ட்டை உங்களுடைய Alight Motion ஆப்பில் இம்போர்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த ஃபுல் ப்ராஜெக்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபுல் ப்ராஜெக்ட்டில் நான் எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துட்டேன். இதில் நீங்கள் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் கேட்டிங்கன்னா ஒரு எஃபெக்ட் ஆட் பண்ணணும், நெக்ஸ்ட்டு லிரிக்ஸுக்கு ஃபாண்ட் வந்து சேஞ்ச் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க எல்லா இமேஜ்லையும் உங்களோட இமேஜை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் போதும், வீடியோவை நீங்கள் கம்ப்ளீட்டாகவே எடிட் பண்ணி முடிச்சிட்டீங்க. அது எல்லாத்தையும் எப்படி பண்ணுங்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இமேஜ் வந்து சேஞ்ச் வந்து பண்ண போகிறோம். இப்போது இப்போ ஆடியோட ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா எல்லாமே நான் லிரிக்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகேவா? அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டபுள் பீட் மார்க் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். அதுக்கு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது is to பதினாறு இமேஜ்னு சொல்லி நான் ஒவ்வொரு பீட் மார்க்குக்கு தகுந்த மாதிரி இமேஜ் எல்லாமே நான் ஆட் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ நான் கொடுத்துருக்க இமேஜில் எப்படி உங்களோட இமேஜை சேஞ்ச் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இப்போ இமேஜ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் கொடுத்துருக்க ஒம்பது is to பதினாறு இமேஜில் ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணக்கப்புறம் இங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ஐக்கான் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள மீடியா ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே உள்ள ஆறு மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சைஸை சேஞ்ச் பண்ண உங்களோட இமேஜ் அலைட் மோஷங்கிற ஃபோல்டர் வந்து சேவாக இருக்கும். அந்த ஃபோல்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் சைஸை சேஞ்ச் பண்ண ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் கொடுத்துருக்க இமேஜ் போல உங்களோட இமேஜ் இதே மாதிரி வந்து சேஞ்ச் ஆயிரும். சேம் மெத்தடில் நான் கொடுத்துருக்க எல்லா இமேஜ்லையும் உங்களுடைய அடுத்தடுத்த இமேஜை ஒன் பை ஒன்னாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜஸ்ட் நான் கொடுத்துருக்க அந்த எல்லா இமேஜ்லையும் உங்களோட இமேஜை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். எக்ஸ்ட்ரா எந்த ஒரு எஃபெக்ட்டுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு நான் எல்லா எஃபெக்ட்டுமே ஓனாகவே நான் ஆட் பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் ஜஸ்ட் நான் கொடுத்துருக்க அந்த எல்லா ஒம்பது is to பதினாறு இமேஜ்லையும் உங்களோட இமேஜை மட்டும் ஒன் பை ஒன்னாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்த ஸ்டெப்பை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நான் கொடுத்துருக்க லிரிக்ஸுக்கு நான் யூஸ் பண்ணிக்க லிரிக்ஸுடைய ஃபாண்டை மட்டும் சேஞ்ச் வந்து பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நார்மல் ஃபாண்டில் தான் இருக்கும். நீங்கள் அப்படி எடிட் பண்ணிங்கன்னா வீடியோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நான் இந்த வீடியோக்கு பயன்படுத்தியிருக்கிற ஃபாண்டோடைய டவுன்லோட் லிங்க் நான் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் நான் கொடுத்துருக்கேன் அந்த லிரிக்ஸுடைய ஃபாண்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது எப்படி இம்போர்ட் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணுங்கிற நான் சொல்கிறேன். இப்போ நான் கொடுத்துருக்க லிரிக்ஸில் ஏதாவது ஒரு லிரிக்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா எடிட்டர்ஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாண்டு கிட்ட ஒரு ஆரம்பம் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள வியூ ஆல் ஃபாண்டுங்கிற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா இம்போர்ட் ஃபாண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் உள்ள டவுன்லோட் ஐக்கனை செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது லெஃப்ட் சைடில் உள்ள டவுன்லோட் ஐக்கனை செலக்ட் பண்ணி உங்கள் மொபைலில் இருக்க டவுன்லோட்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணக்கப்புறம் நான் கொடுத்துருக்க ஃபாண்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அது உங்களுடைய டவுன்லோட்ஸில் எந்த இடத்துல இருக்குங்கிறத மூவ் பண்ணி தேடி பார்த்துக்கோங்க.
ஓகே, அந்த லிரிக்ஸோடைய ஃபாண்ட் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்ததுக்கப்புறம் அந்த ஃபாண்ட் மேலே ஒரு டச் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃபாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து ஆட் ஆயிரும். இந்த இடத்துல இம்போர்ட்டுங்கிற இந்த ஆப்ஷன் மட்டும் ஆஃபில் இருந்துச்சுன்னா இதை மட்டும் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு மேலே உள்ள சர்ச் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு எஸ்எம்ஏ இதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த ஃபாண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் வந்து ஷோ ஆகும். அந்த ஃபாண்ட் மேலே ஒரு டச் பண்ணாலே போதும், லிரிக்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும். நெக்ஸ்ட் அப்படியே பேக் போய்க்கோங்க. இப்போ அடுத்த லிரிக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு எடிட்டர்ஸ் போயிட்டு மேலே உள்ள ஃபாண்ட் கிட்ட உள்ள ஆறு மார்க்கு கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இம்போர்ட் பண்ண அந்த ஃபாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் ஒரு இடத்துல வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ அந்த இடத்துல எங்கே இருக்குது அந்த ஃபாண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஃபாண்ட் மேலே ஒரு டச் பண்ணாலே போதும், உங்கள் லிரிக்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபாண்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும். சேம் மெத்தடில் நான் கொடுத்துருக்க அந்த எல்லா லிரிக்ஸுக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு லிரிக்ஸுக்கு ஃபாண்ட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லிரி அதாவது இமேஜுக்கு நான் கொடுத்துருக்க இமேஜில் உங்களோட இமேஜ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம், லிரிக்ஸுக்கு ஃபாண்ட் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம்னா இந்த லிரிக்ஸுக்கு ஒரே ஒரு சேக் எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அந்த ஆட் பண்ணிட்டா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே முடிஞ்சிச்சு. இப்போ அந்த லிரிக்ஸுக்கு தேவையான எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆடியோ கீழே வந்து கொடுத்துருக்கேன். இப்போ ஆடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் ஒன்றுன்னு சொல்லி ஒரு இமேஜ் மட்டும் நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ அந்த எஃபெக்ட் ஒன்றுங்கிற அந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணக்கப்புறம் இந்த ப்ளே பட்டன் இந்த லைனில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாக்ஸ் போட்டு ஒரு ப்ளஸ் ஐக்கன் இருக்கா, நல்லா பார்த்துக்கோங்க. குட்டி பாக்ஸ் போட்டு ஒரு ப்ளஸ் ஐக்கன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி லேயர் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த இமேஜில் நான் கொடுத்துருக்க அந்த எஃபெக்ட் உங்களுக்கு வந்து காப்பி ஆயிரும். இது நம்ம எங்கே ஆட் பண்ண போகிறோம், லிரிக்ஸில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போது நான் கொடுத்துருக்க அந்த எல்லா லிரிக்ஸுக்கும் ஒரே செகண்டில் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். அது எப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் இருக்கா, இந்த ஃபஸ்ட்டு லிரிக்ஸுடைய லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணை கண் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு லிரிக்ஸுடைய லெஃப்ட் சைடில் உள்ள கண்ணை கண் மேலே லாங் ப்ரெஸ் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி வந்து டிக் ஆயிரும். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே உள்ள லிரிக்ஸ் எல்லாத்தையும் இதே மாதிரி லைட்டை டச் பண்ணாலே போதும், இதே மாதிரி வந்து செலக்ட் ஆகும். இதே மாதிரி வரிசையாக நான் கொடுத்துருக்க அந்த எல்லா லிரிக்ஸையும் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லிரிக்ஸ் இருக்கும். இதே மாதிரி அந்த நான் கொடுத்துருக்க அந்த பதினோரு லிரிக்ஸையும் இதே மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாக்ஸ் போட்டு ஒரு ப்ளஸ் ஐக்கன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஸ்டைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது லாஸ்ட்டில் ஒரு ஆறு மார்க் இருக்கும். அந்த ஆறு மார்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் எல்லா ஐக்கனும் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எஃபெக்ட் ஐக்கனும் இந்த இடத்துல உள்ள மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம்ங்கிற இந்த ரெண்டு ஐக்கன் மட்டும் ஆனில் இருந்தால் போதும். இதை தவிர வேறு ஏதாவது ஐக்கன் ஆனில் இருந்தால் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட்டுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், ஒரே செகண்டில் நான் கொடுத்துருக்க அந்த பதினோரு லிரிக்ஸுக்கும் தேவையான எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஸ்க்ரீன் வந்து ஆடாயிரும். அவ்வளோதான். நம்ம இந்த வீடியோவை ரொம்பவுமே ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை சேவ் வந்து பண்ணிக்கலாம். வீடியோவை சேவ் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி தான். மேலே பார்த்தீங்கன்னா ஷேர் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லாஸ்ட்டில் ஆறு மார்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. எக்ஸ்போர்ட் ரிசல்யூஷன் உங்களுக்கு தேவையான குவாலிட்டி வந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரேம் ரேட் வந்து ஃபுல் கொடுத்துக்கோங்க. குவாலிட்டி கம்மியாக இருந்தால் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டு எக்ஸ்போர்ட்டுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் எடிட் பண்ண உங்களோட வீடியோவை சேவ் வந்து பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.